Hello viewers, welcome back to our channel. இன்னைக்கு முதல் விடுகதை, ராசா மகள் பூ இல்லாமல் ஜடை போட மாட்டாள். Your countdown start. நல்லா யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை சொல்லுங்கள். ராசா மகள் பூ இல்லாமல் ஜடை போட மாட்டாள். இதற்கு சரியான விடை முருங்கைக்காய். முருங்கைக்காய் தான் இதற்கு சரியான விடை. ஹலோ வீவர்ஸ், அடுத்த விடுகதை, காயாய் தெரிவான் ஆனாலும் கனிந்திருப்பான் அவன் யார்? காயாய் தெரிவான் ஆனாலும் கனிந்திருப்பான் அவன் யார்? கவுண்டவுன் முடிய போது சொல்லுங்க. இதற்கு ஆன்சர் பச்சை பழம். பச்சை பழம்னா பச்சை வாழைப்பழம், க்ரீன் பனானா. மூன்றாவது விடுகதை, உலகமெங்கும் ஒரு கொடைக்குள் அது என்ன? உலகமெங்கும் ஒரு குடைக்குள் அது என்ன? வேர்ல்டு ஃபுல்லாக ஒரு அம்ப்ரெல்லாக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறது ஒரு ஹிண்ட் கொடுக்குறாங்க. கவுண்டவுன் முடிய போது சொல்லுங்கள். உலகமெங்கும் ஒரு குடைக்குள் அது என்னன்னா மேப்.
அதுதான்
மேப். இதுக்கு மேப்பு தான் ஆன்சர்.
தூக்கம் வருதே. போதுமா இது?
சரியான விடை மேப். மூன்றாவது விடுகதை, உலகமெங்கும் ஒரு கொடைக்குள் அது என்ன? உலகமெங்கும் ஒரு குடைக்குள் அது என்ன? வேர்ல்டு ஃபுல்லாக ஒரு அம்ப்ரெல்லாக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறது ஒரு ஹிண்ட் கொடுக்குறாங்க. கவுண்டவுன் முடிய போது சொல்லுங்கள். உலகமெங்கும் ஒரு குடைக்குள் அது என்னன்னா மேப்.
அதுதான்
மேப். இதுக்கு மேப்பு தான் ஆன்சர்.
தூக்கம் வருதே. போதுமா இது?
சரியான விடை மேப். ஹலோ விவாஸ், அடுத்த விடுகதை, வீதியில் இருந்தபடி வழிகாட்டுவான் அவன் யார்? வீதியில் இருந்தபடி வழிகாட்டுவான் அவன் யார்? அது யாருன்னா தெரு மேலே ஒரு போர்டு இருக்கும்ல, பலகை, தெரு பலகை, அந்த இதான் அந்த போர்டில் எழுதியிருக்கும், வழி இந்த பக்கம் இப்படி செல்லுங்கள், அந்த மாதிரி தெருப்பலகை தான் இது. அடுத்த விடுகதை, கோபம் வந்தால் படம் எடுக்கும் தயாரிப்பாளர் அவர் யார்?
கோபம் வந்தால் படம் எடுக்கும் தயாரிப்பாளர் அவர் யார்? கவுண்டவுன் முடிஞ்சிருது, சொல்லுங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். நல்ல பாம்பு. அவர் தான் நல்லா கோபம் வந்ததுன்னா புஷ்ஷுன்னு வந்து படம் எடுப்பார். அதனால நல்ல நல்ல பாம்பு தான் இதுக்கு ஆன்சர். அடுத்த விடுகதை, மஞ்சள் உரைக்குள் மணப்பான் பசிக்கு அமுது இவன், அவன் யார்? கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆகுது. மஞ்சள் உரைக்குள் மணப்பான் பசிக்கு அமுது இவன், இவன் யார்? இவன் யாருன்னாக்கா மஞ்சள் வாழைப்பழம். அடுத்த விடுகதை, சொல்லாமல் கொள்ளாமல் வந்து பெருங்குரல் எழுப்புவான், அவன் யார்? சொல்லாமல் கொள்ளாமல் வந்து பெருங்குரல் எழுப்புவான், அவன் யார்? கவுண்டவுன் முடிய போது சொல்லுங்க. அது வந்து ஸ்னீஸுன்னுவாங்க, தும்மல். தமிழில் தும்மல், இங்கிலீஷில் ஸ்னீசிங் அப்படின்வாங்க. அதுதான் இதுக்கு கரெக்ட் ஆன்சர். அடுத்த விடுகதை, மன்னர் ஒன்று சொல்ல, மந்திரி ஒன்று சொல்ல, மக்கள் ஒன்று சொல்ல, அது என்ன? மன்னர் ஒன்று சொல்ல, மந்திரி ஒன்று சொல்ல, மக்கள் ஒன்று சொல்ல, அது என்ன? கவுண்டவுன் முடிய போகுது. அது என்னன்னா சினிமா தான் அது. மன்னர் ஒருத்தர் சொல்லுவார் ஒன்று, மக்கள் ஒன்று சொல்லுவாங்க, மந்திரி ஒன்று சொல்லுவாங்க. அதனால தான் அதுக்கு சினிமா ஆன்சர் வந்திருக்கு. அடுத்த விடுகதை, ஒற்றை காலில் ஆடுவான், ஓய்ந்து போனால் படுப்பான், அவன் யார்? ஒற்றை காலில் ஆடுவான், ஓய்ந்து போனால் படுப்பான், அவன் யார்? கவுண்டவுன் முடியுது. உங்க நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அது வந்து பம்பரம், கயிறில் சுற்றி ஆடுவோம் இல்லையா, நல்லா ஸ்பீடாக விளையாடிட்டு அப்படியே ஒரு இதில் ஸ்டக்காகி நின்றுடும். பம்பரம் தான் இதோடைய ஆன்சர். சித்திரையில் வரும் பிள்ளை, வைகாசியில் வளரும் பிள்ளை, ஆனியில் அழகு பிள்ளை, ஆடியில் விழும் பிள்ளை, அது என்ன?
அதுக்கு ஆன்சர் பனம்பழம். சித்திரையில் வரும் பிள்ளை, சித்திரையில் சிறு பிள்ளை, வைகாசியில் வளரும் பிள்ளை, ஆனியில் அழகு பிள்ளை, ஆடியில் விழும் பிள்ளை. அது என்னன்னா அடுத்த விடுகதை. யாரேனும் வந்து எடுக்கும் வரை அலறிக்கொண்டே இருப்பான், அவன் யார்? யாரேனும் வந்து எடுக்கும் வரை அலறிக்கொண்டே இருப்பான், அவன் யார்? அவன் யார்னா கவுண்டவுன் முடிய போகுது, சொல்லுங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணுமே. டெலிஃபோன். இன்னொன்று எனக்கு தெரிஞ்சது அலாரம். அலாரம் கூட நம்ம ஆஃப் பண்ணால் தான் ஆஃப் ஆகும், அது இல்லைன்னா அடிச்சுட்டே இருக்கும் டெலிஃபோன் மாதிரி. ஸோ இதுக்கு ரெண்டு விடை.